என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, திருமுழுக்கின் புது பிறப்பால் விண்ணக வாழ்வை எமக்கு அருளிய கருணைக்காக நன்றி அப்பா. முடிவில்லா நிலையான வாழ்விற்கான விதையை உம்முடைய கருணையினால் எமக்குள் விதைத்தீர். உம்முடைய இறை பராமரிப்பினால் நிறைவான உமது மாட்சிக்கு எம்மை அழைத்துச் செல்வீராக. ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, திருமுழுக்கின் புது பிறப்பால் விண்ணக வாழ்வை எமக்கு அருளிய கருணைக்காக நன்றி அப்பா. முடிவில்லா நிலையான வாழ்விற்கான விதையை உம்முடைய கருணையினால் எமக்குள் விதைத்தீர். உம்முடைய இறை பராமரிப்பினால் நிறைவான உமது மாட்சிக்கு எம்மை அழைத்துச் செல்வீராக. ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, திருமுழுக்கின் புது பிறப்பால் விண்ணக வாழ்வை எமக்கு அருளிய கருணைக்காக நன்றி அப்பா. முடிவில்லா நிலையான வாழ்விற்கான விதையை உம்முடைய கருணையினால் எமக்குள் விதைத்தீர். உம்முடைய இறை பராமரிப்பினால் நிறைவான உமது மாட்சிக்கு எம்மை அழைத்துச் செல்வீராக. ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, திருமுழுக்கின் புது பிறப்பால் விண்ணக வாழ்வை எமக்கு அருளிய கருணைக்காக நன்றி அப்பா. முடிவில்லா நிலையான வாழ்விற்கான விதையை உம்முடைய கருணையினால் எமக்குள் விதைத்தீர். உம்முடைய இறை பராமரிப்பினால் நிறைவான உமது மாட்சிக்கு எம்மை அழைத்துச் செல்வீராக. ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, திருமுழுக்கின் புது பிறப்பால் விண்ணக வாழ்வை எமக்கு அருளிய கருணைக்காக நன்றி அப்பா. முடிவில்லா நிலையான வாழ்விற்கான விதையை உம்முடைய கருணையினால் எமக்குள் விதைத்தீர். உம்முடைய இறை பராமரிப்பினால் நிறைவான உமது மாட்சிக்கு எம்மை அழைத்துச் செல்வீராக. ஆமேன்.
இன்றைய மன்னா.